வணக்கம். நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் பாஸ் டிவி. செய்தி வாசிப்பது உங்கள் பி விஜயன். செய்திகள் தொடர்கிறது.
சேதராப்பட்டு அருள்மிகு ஸ்ரீ செங்கழுநீர் அம்மன் ஆலய கோவில் நிர்வாக அதிகாரியாக கந்தசாமி நியமனம். சட்டமன்ற உறுப்பினர் சாய் ஜெ சரவணகுமார் ஆணை வழங்கினார். புதுச்சேரி மாநிலம் ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட சேதராப்பட்டு அருள்மிகு ஸ்ரீ செங்கழுநீர் அம்மன் ஆலய நிர்வாக அதிகாரியாக ஆலங்குப்பம் அரசு மேல்நிலைப்பள்ளி ஆசிரியர் கந்தசாமி நியமனம் செய்யப்பட்டார். இதனைத் தொடர்ந்து ஊசுடு தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் சாய் ஜெ சரவணகுமார் ஆலயத்தில் சுவாமி தரிசனம் செய்து, கோவில் நிர்வாக அதிகாரி நியமனத்திற்கான ஆணையினை ஆலங்குப்பம் அரசு மேல்நிலைப்பள்ளி ஆசிரியர் கந்தசாமியிடம் வழங்கினார். நிகழ்ச்சியில் ஊர் முக்கியஸ்தர்கள் நாகரத்தினம், புருஷோத்தமன், தங்கராஜ், பக்கிரி, மதிவாணன், ரங்கசாமி உட்பட்ட ஊர் முக்கிய பிரமுகர்கள், பொதுமக்கள், கோவில் நிர்வாகத்தினர் பலர் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர்.